It's a perfect time to glad welcome our Abbas Mantri sir, Theni தெற்கு மாவட்ட செயலாளர், மனிதநேய மக்கள் கட்சி sir. Please give some welcome speech to us.
அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும். அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் பேரருள் நம் மீதும் நம்முடைய குடும்பத்தாரின் மீதும் உலகத்தில் உள்ள அனைத்து முஸ்லீம் மீதும் பொழியப்படட்டுமாக என்று பிரார்த்தித்தவனாக, இனிய இந்த காலை பொழுதினிலே மிகச் சிறப்பான ஒரு ஏற்பாடுகளை தொடர்ச்சியாக செய்து வரும் அதாயி கல்வி கல்வி குழுமத்தையும் பாராட்டுவதற்கு பெருமிதம் கொள்கின்றோம். ஏனென்று சொன்னால், பல்வேறு சிறந்த ஆளுமைகளை அழைத்து அவர்களுடைய அவர்கள் மூலம் தேசிய கொடி ஏற்றி வைத்து மாணவர்களுக்கு ஒரு நல்லொழுக்கத்தை போதிக்கக்கூடிய வகையிலே சிறப்பான ஒரு நிகழ்ச்சியிலே ஏற்பாடு செய்து ஏறத்தாழ எண்பத்தி ஐந்து வாரமாக நடத்தி வரக்கூடிய இந்த அதாயி கல்வி குழுமத்திற்கு அல்லாஹு பேரருள் பொழியட்டுமாக என பிரார்த்திக்கின்றோம். ஏனென்று சொன்னால், இன்றைய காலகட்டத்திலே வெறுப்பை விதைப்பவர்கள்தான் அதிகரித்து வருகிறார்கள். நாம் செய்யக்கூடிய வேலை என்னவென்றால் அன்பை விதைக்க வேண்டும், சமூக நல்லிணக்கத்தை ஏற்படுத்த வேண்டும், மக்களுடைய ஒற்றுமையை ஏற்படுத்த வேண்டும். அந்த அடிப்படையில் தான் நாம் என்ன செய்கிறோம்னா, இன்னைக்கு பல்வேறு களப்பணிகளை நாம் செஞ்சுட்டு வரோம். அதில் முக்கிய பங்கு தமிழ்நாட்டில் அதாயி கல்வி குழுமம் மாணவர்களுக்கு இன்னைக்கு பல்வேறு வழிகாட்டியாக இருந்து கொண்டிருக்கிறார்கள். தமிழ்நாட்டில் பலாயிரக்கணக்கான மாணவர்கள் இந்த அதாயி கல்வி குழுமம் மூலமாக பல்வேறு உயர்ந்த நிலைக்கு சென்றிருக்கிறார்கள். அவர்களுக்கும் இறைவன் பேரருள் பொழிவுபடுத்துமாக என்று பிரார்த்திக்கின்றேன். இந்த நேரத்திலே இங்கே சிறப்பு விருந்தினராக வருகை தந்திருக்கக்கூடிய அன்பு சகோதரி சர்ஜிலா யாக்கூப் அவர்கள் ஒரு மிகச்சிறந்த ஒரு பண்பாளர், எழுத்தாளர், அதுபோல் அனைவருடமே அன்புடன் பழகக்கூடியவர், அதுபோல் கடின உழைப்பாளி. அவங்களுக்கு நாலு குழந்தை இருக்காங்க. மூத்தவர் வந்து இன்றைக்கி வக்கீலுக்கு வந்து படிச்சுக்கிட்டு இருக்காங்க, லாயராக படிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதுமாரி அவங்களுக்கு நாலு குழந்தைகள் இருக்காங்க. சிறந்த முறையில் வந்து குடும்பத்தை கண்காணிக்கக்கூடியவராகவும் சமுதாயத்திற்காக பல்வேறு பணிகளை செய்கிறாங்க. அதே போல் மக்களுக்காக எந்த தேவையினாலும் செஞ்சு கொடுக்கக்கூடிய இருக்காங்க. கஷ்டப்பட்ட வந்து இன்றைக்கி ஒரு நல்ல நிலைமையில் உருவாகியிருக்காங்க. அரசு போட்டித் தேர்வுகளை கலந்து கொண்டு அவங்க இன்றைக்கி ஒரு உயர்ந்த நிலையை வந்திருக்காங்க. அவங்க மென்மேலும் உயரணும் இந்த நேரத்தில் பிரார்த்தித்து இந்த நிகழ்ச்சிக்கு சிறப்பான முறையில் ஏற்பாடு செய்த அதாயி கல்விக்குழு முதல்வர் அவர்களுக்கும் இங்கே வருகை தந்திருக்கக்கூடிய அனைத்து மாணவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.
Thank you, sir. Thank you. The golden words us. Is.